அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டாக்டர் ஸ்ரீமதி என் அனந்தவல்லி மேடம் டைரக்டர் சிஎஸ்ஐஆரோடு சேர்ந்து 134வது டாக்டர் அம்பேத்கர் பீம்ராவ்ஜி அம்பேத்கர் பாரத் ரத்னா அவரோட அந்த ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதை பற்றி நம்ம இவ்வளோ பெரிய நம்மளோட அரசியல் சட்டமைப்பை உருவாக்கின வர மற்றும் சீஃப் ஆர்கிடெக்ட் மட்டும் இல்லாமல் ஒரு உரிமைகளுக்கு ஒரு champion, first law minister, social reformer, அதே மாதிரி ஒரு பிரில்லியன்ட் ஸ்காலர், பெண்களோட உரிமைக்காக பாடுபட்டவர். அதே மாதிரி நம்ம வந்து இட ஒதுக்கீடுக்கு வந்து உரிமையோட இதை கொடுத்துருவார். எல்லாருக்கும் சமமாக இருக்கணும். ஏதோ ஒரு பிரிவினருக்கு மட்டும், எல்லாருக்குமே அந்த கான்ஸ்டியூஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி, அதை நம்ம அதோட பெருமையையும் எடுத்துரைத்து இந்த இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் அதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வகையில் தான் மேடமும் பேசினாங்க, நானும் அதை பேசினது ரொம்ப ஒரு சந்தோஷமாக அந்த ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளில் அப்போ தான் நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியணுங்கிறது தான் என்னோடய கருத்து. எப்படி நம்ம இந்தியாவோட அரசியல் சட்டமைப்பு வந்து இவ்வளோ நல்ல முறையில் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இருக்கிறத பார்க்கும்பொழுது நமக்கு அவரோட முக்கியத்துவம் ஈவன் அதோட எவ்வளோ சொன்னாலும் அது வந்து மிக அது அவ்வளோ அளவுக்கு அவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ரொம்ப நல்ல நிகழ்ச்சியாக நடந்ததுங்க.
சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நம்ம அந்த பவர் ஜென்ரேஷன் எவ்வளோ
தொடர்ந்து உங்களுக்கு தெரியுங்க, மனு முதலமைச்சர் வந்து இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி வெயில் காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் நம்மளோட எலக்ட்ரிசிட்டியோட டிமாண்ட் பீக் ஆகும். நம்ம ஏற்கனவே நம்மளோட மின்சாரத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காரு, இந்த ஆண்டு இந்த மார்ச் ஏப்ரல் மே வந்து 22,000 வரைக்கும் அதிகரிக்கலாம். கடந்த ஆண்டு 20,000 தாண்டி ஒரு நாள் I think மேயோ அந்த டைமில் வந்தது. இந்த ஆண்டு இது வரைக்கும் நல்ல செய்தி. அதுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். நம்மளோட தெர்மல் யூனிட்ஸும் மேக்ஸிமம் அவங்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஹைடல் நீர்லேருந்து வரக்கூடிய இது கேஸு, அது மட்டும் இல்லாமல் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்ஸ் போன்றவை, அதுக்கப்புறம் மத்திய நிறுவனங்களோட தமிழ்நாடின் பங்கு எல்லாமே சீராக வந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இடைப்பட்ட அந்த கேப்பு இதில் ஏதோ ஹோல் டே நமக்கு என்றைக்குமே பிரச்சனை என்றைக்குமே இருந்தது கிடையாது. ஏன்னா தமிழ்நாடோட இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி 34,000க்கு மேற்பட்ட இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் என்னென்னா பர்டிகுலர்லி சோலார் பீக்குன்னு வெயில் பீக் நேற்றுக்கு மிக அதிகமாக நமக்கு கடந்த 2 நாளில். ஆனால் காற்றுலேருந்து வரக்கூடியது, அதே மாதிரி நம்ம சோலார்லேருந்து வரக்கூடியது வந்து டே முடிஞ்சால் கிடைக்காது, காற்று இருக்கும்போது தான் காற்று கிடைக்கும். அதனால்தான் நம்மளோட காற்றால் ஒரு பீக் வரும், ஒரு லைட்னிங் பீக்னு நைட்டு வரும், 6லேருந்து 8 மணி, அதுக்கப்புறம் நைட்டு 6லேருந்து 12 மணி. அதற்கு தேவையான கேப்புக்கும் அனைத்து கேப்புக்கான ஏற்பாடுகளும் நம்ம முழுமையாக செஞ்சுருக்கோம். மத்திய அரசும் கூடுதலாக நமக்கு வந்து ஒரு 374 மெகாவாட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இது வரைக்கும் சீராக இருக்குது. ஆனால் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போ என் நேரத்தில் இருக்கணும் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கு சவால் இந்த ஆண்டு வந்தது பூர்வமே என்னென்னா, எங்கேயாவது பவரில் சவால் இல்லை, ஆனால் இந்த அண்டர் கிரவுண்ட் கேபிளை டக்குன்னு என்ன ஆகுதுன்னா வேறு ஒரு ஆர்கனைசேஷன் டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. இப்போ அண்மையில் சோழிங்கநல்லூர், அதுக்கப்புறம் மதுரையில் 3 ஃபீடரும் பாதிச்சது. ஸோ அதற்கும் நம்ம தயார்படுத்தியிருக்கோம். ஜென்ரேஷன் மட்டும் நம்ம கவனிச்சா பத்தாது, டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்மிஷன்லையும் தனி கவனம் சொல்லி ஃப்ளையிங் ஸ்குவாடு போட்டு அதை நைட்டுக்கு இரவோட இரவாக சொல்லணும், அப்புறம் என்ன இஷ்யூன்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கோம். அனைத்துக்கும் அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்குது. இது வரைக்கும் நமக்கு இந்த மாதம் வந்து தொடர்ந்து எங்கேயாவது ஒரு பகுதியில் மழை பெய்வதனால் கடந்த ஆண்டை விட குரோத் கம்மியாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்தது 6லேருந்து 9% கூடுதல் தேவைப்படும் மாதத்துக்கு மாதம்னு. பட் சர்ப்ரைசிங்லி இந்த ஆண்டு இந்த முதல் 15 நாள் உங்களுக்கே தெரியும் நிறைய மழை இந்த காரணத்தினால் டிமாண்ட் கம்மியாக இருக்குது. பட் வரும் ஒரு மே 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுனால 24/7 பார்த்துட்ருக்கோங்க.
ஸோ ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளவு பவர் கன்சம்ஷன் பண்ணுறோம் சார், வந்து எவ்வளோ செலவாகுது, சம்மர் டைமில் வந்து எவ்வளோ செலவாகுது?
இப்போது நார்மலிங்க நமக்கு ஒரு எதான் நான் சொல்கிறேன்னா, என்டையர் டேக்கு ஒரே பவர்னு இருக்காதுங்க. கார்த்தால ஒரு பீக் வரும், நைட்டில் ஒரு ஈவினிங்கில் ஒரு பீக் வரும். ஜென்ரலாக அது வந்து 18,000லேருந்து 20,000 வரைக்கும் வரும் அந்த பீக்கு. பட் நம்ம வந்து இந்த பீக்குக்கு 22,000 வரைக்கும் பிளான் பண்ணி அதற்கு தேவையான ஏற்பாடுகள் வச்சுருக்கோம். பட் இந்த மாதம் இது வரைக்கும் மேக்ஸிமம் நமக்கு கார்த்தால பார்த்தீங்கன்னாக்கா இந்த டே பீக் பார்த்தீங்கன்னாக்கா மூணாவது தேர்டு ஏப்ரல் 2ஆம் தேதி 19,160 வந்தது. அதுக்கப்புறம் லைட்னிங் பீக்னு இந்த டே டைமில் இருக்கக்கூடியது ஒரு 18,548 மெகாவாட் வந்திருக்கு. அதுக்கு that is இரவு நேரத்தில் 18,548 மெகாவாட் வந்திருக்கு. ரெண்டுமே கடந்த ஆண்டோட கம்மியாக இருந்தால் கூட வரும் மே 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு இந்த வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம 22,000க்கு பிளான் பண்ணி மனு முதலமைச்சரும் மனு அமைச்சரும் அதை ஆய்வு பண்ணியிருக்காரு, தயார் நிலையில் இருக்கும்.
தேவையான கரண்ட்டை வெளியே இருந்து வாங்குறதுக்கு இது பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி எவ்வளோ வாங்குறோம் நம்ம?
அகெயின்ங்க நமக்கு மெஜாரிட்டி நமக்கு லோக்கலாகவே கிடச்சிடுறதுங்க. In fact to be very frank, காலை நேரத்தில் நம்ம விற்கக்கூடிய நிலைமை இருக்குது. நம்மக்கிட்ட கூடுதலாக இருக்குது, நம்ம மற்ற மாநிலங்களுக்கு விற்கிறோம். பட்டு தேவையான அந்த கேப்பு 4,000லேருந்து 6,000 வரைக்கும் தேவைக்கேற்ப, அது என்டையர் டே வாங்க மாட்டோம், அந்த தேவைக்கேற்ப ஒரு கேப்பிங்கோடு வாங்குகிறோம். அதுவும் வந்து ஜென்ரலாக திடீர்னு ஒரு நாளைக்கு இமீடியட்டாக வாங்கினா தான் கொஞ்சம் அதிக விலை இருக்கிறது. வந்து நார்மலி 10 ரூபாய்க்கு கீழே தான் எல்லாமே கடந்த ஆண்டை விட குறைவான ரேட்டில் தான் வாங்கியிருக்கோம்.
ஸ்மார்ட் மீட்டர் நம்ம டெண்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தோம், அது இப்போ ப்ராசஸ் இருக்கா நம்ம?
வாங்கிட்டு கண்டிப்பாக அது இன்னும் ப்ராசஸில், அது இது வரைக்கும் முடிவே ஆகலைங்க. நானே பார்த்துருக்கேன். அது ஏற்கனவே அதற்கான வழிமுறைகள் பூர்வமே ஒன்றிய அரசின் கம்ப்ளீட்டாக டெண்டர் டாக்குமெண்ட், அதே டெண்டர் டாக்குமெண்ட்டை தான் ஃபாலோ பண்ணி போட்டிருக்கோம். அது வந்த பிறகு யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்னு அது அப்போ தான் தெரியும்.
Okay.
Thank you. Thank you.